இலங்கை மின்சார சபையின் சில தொழிற்சங்கங்களினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கை இருபத்தி ஆறாவது நாளாகவும் இன்று தொடர்கின்றது. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் நடவடிக்கையுடன் தொடர்புடைய இருபத்தி நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து தொழிற்சங்கங்களினால் கடந்த நான்காம் தேதி முதல் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, பொதுஜன பெரமுன உள்ளிட்ட எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளுடன் நேரடி தொடர்புடைய தொழிற்சங்கங்களும் பொறியியலாளர்கள் சங்கமும் குறித்த தொழிற்சங்க நடவடிக்கையில் இணைந்துள்ளன. அண்மையில் நிறைவேற்றப்பட்ட மின்சார சட்டத்திற்கமைய நான்கு அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களாக மின்சார சபை மறுசீரமைக்கப்படுவதுடன் தொழிற்சங்கங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட பெரும்பாலான கோரிக்கைகளாக அந்த செயற்பாட்டின் போது அவர்கள் பெறும் சலுகைகளை உறுதி செய்தல், தாமதமான பதவி உயர்வுகள், சம்பள நிலுவைத் தொகையை பெறுதல், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் சம்பள நிலுவைத் தொகையுடன் இருபத்தைந்து வீத சம்பள உயர்வை பெறுதல், தன்னார்வ ஓய்வூதியத்திற்காக வழங்கப்படும் இழப்பீட்டுக்கான அதிகபட்ச வரம்பான ஐந்து லட்சம் ரூபாவை நீக்குதல், ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பணிப்பாளர்களை நியமித்தல், சம்பளத்திலிருந்து கொடுப்பனவுகளை அதிகரித்தல் மற்றும் அனைத்து தொகை மற்றும் தொகை அல்லாத சலுகைகளை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தல், வழங்கப்படும் அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது வீத சம்பள உயர்வு உள்ளிட்ட இருபத்தி நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து தொழிற்சங்கங்களினால் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பொதுமக்களுக்கான மின்சார வசதியை தொடர்ச்சியாக வழங்கும் பொருட்டு மின்சார சபை ஊழியர்களின் விடுமுறைகளை ரத்து செய்து அண்மையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. அதேபோன்று மின் விநியோகத்துடன் தொடர்புடைய அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து கடந்த வாரம் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானியும் தொடர்ந்தும் அமலில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.